இன்றைய தேவ வார்த்தை எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 26, 27 ஆகிய வசனங்கள். சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோடே எதிர்பார்க்குதலும் விரோதங்களை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக பரிகார பலியாக அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். நம்முடைய பாவங்களை அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார் என்பதை அறிந்திருக்கிறோம். அதனுடைய அறிக்கையை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று தேவ பிள்ளைகளாகும்படியான அதிகாரங்களை பெற்று நீங்களும் நானும் நம்முடைய விசுவாச பயணத்திலே இயேசுவின் பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி நாம் சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் பாவங்களை செய்வதற்கு துணிகரப்படுவோமே ஆனால் வசனம் சொல்லுகிறபடி அந்த பாவங்களுக்கு இனி வேறொரு பலி இல்லை. அந்த பாவங்களுக்கு நிவர்த்தி செய்வதற்கு வேறொரு பலி இல்லை. அந்த பாவங்களுக்கு நியாய தீர்ப்பு வரும். ஆகவே நம்முடைய ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை, நம்முடைய ரட்சிப்பின் வாழ்க்கையிலே நாம் கவனமாக நம்முடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். பாவத்திற்கு விலகி நீதிக்கு உட்பட்டு வாழுகிற வாழ்க்கை தேவனுக்கு பிரியமானது. ஆகவே நமக்காக பலி செலுத்தப்பட்ட ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தாலே நாம் தோய்க்கப்பட்டு விசுவாச வாழ்க்கை, ரட்சிப்பின் வாழ்க்கை வாழுகிற நீதிமான்களாய் இருக்கிற நாம் இனி மனப்பூர்வமாகவோ துணிகரமாகவோ பாவம் செய்யாதபடி நம்முடைய ஆத்துமாக்களை காத்து கொள்வதற்கு, நியாய தீர்ப்புக்கு தப்புப்படுவதற்கு, தேவ கோபாக்கினைக்கு தப்புப்படுவதற்கு நாம் நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒப்பு கொடுப்போம். ஆமென்.